பச்சைப்பாலா?
அடடடட, வாங்க வாத்தியாரையா. ஏது இவ்வளவு தூரம்? ரொம்ப நாளா மில்லு பக்கம் கூட ஆளை காணல.
வணக்கம் ஐயா. ஆ வணக்கம்ப்பா வணக்கம்ப்பா. வெளி வேலையெல்லாம் ரொம்ப இருந்துச்சு, அதனாலதான் வர முடியாம போச்சு.
இல்ல, பேப்பர்கார பையன் கூட ரெண்டு மாசமா சந்தா கட்டல, பேப்பரை நிறுத்தி போடலாமான்னு கேக்குறான்.
கொஞ்சம் சிரமமாத்தான் இருக்கு, நிறுத்திடுங்களேன். கொஞ்சம் இப்படி வரீங்களா?
வாங்க வாத்தியாரையா.
ஆமா சண்முகம், பண்ண வேலையெல்லாம் எப்படி இருக்கு?
அதை ஏன் கேக்குறிய வாத்தியாரையா? பயிரை விதைச்சு உரம் போட்டு களை எடுத்து ஒரு நாலு மாசத்துல விளைச்சலை பாக்குறதுக்குள்ள போரும் போரும்னு ஆயிருது. ஆனா ஒண்ணு வாத்தியாரையா, உழுகுறவன் கணக்கு பார்த்தா கடைசியில உலக்கால் தடி தான் மிச்சம்.
நாலு மாச விளைச்சலுக்கே இவ்வளவு கஷ்டப்படுறீங்களே. தெரியாத்தனமா ஆயிரங்காலம் பயிர் ஒண்ணு வச்சுட்டேன், உட்கார கூட நேரம் இல்லை.
ஓஹோ, எம்எல்ஏ ராஜாவேலு பொண்ணு கல்யாணத்தை பத்தி சொல்றீங்களா?
ஆமாங்க, எப்படியோ முகூர்த்த தேதியும் குறிச்சாச்சு. செலவும் எக்கச்சக்கமா ஆயிப்போச்சு. மாப்பிளையும் சக்திக்கு மீறி செலவு பண்ணிட்டான். ஒண்ணு மாத்திரம் நிச்சயம்யா, உலகத்துல மனுஷன் தோணி அவன் வாங்குற முதல் கடனே கல்யாண செலவுக்காகத்தான் இருக்கும்.
என்ன வாத்தியாரையா? நல்லா சொன்னீங்க வாத்தியாரையா. பொண்ணு வீட்டுக்காரரும் நீங்க தான், மாப்பிள்ளை வீட்டுக்காரரும் நீங்க தான். எப்படித்தான் சமாளிக்கிறீங்களோ?
சிரமந்தான். எல்லா செலவும் போக பார்த்தோம்னா வெறுங்கை தான் மிச்சம். அதை வச்சு எப்படி முழம் போடுறது? உண்மையை சொல்லணும்னா கால் பவுன்ல தாலி பண்றதுக்கே கஷ்டமா இருக்கு. கேட்க வேண்டிய இடத்துலலாம் கேட்கறதுக்கு முன்னாலேயே அவங்களால முடிஞ்ச உதவியை பண்ணிட்டாங்க. அப்பவும் பத்தல, என்ன பண்றதுன்னு புரியல. அதனாலதான் சண்முகம்
ஏயா வாத்தி, என்ன காலங்கார்த்தால இந்த ஆளோட?
யோ தாடி போய் அங்கிட்டு.
பாவம் வயசுல பெரியவர், கொஞ்சம் மரியாதை கொடுப்போமே.
ஹம், எதிர்பார்த்து பிரயோஜனம் இல்ல. இந்த ஆளு உனக்கு ஒருத்தருக்கு தான் மரியாதை கொடுக்குறான்.
ஏன்யா குடுக்குறேன்? ஏன் குடுக்குறேன்? இந்த ஊர்லயே வாத்தியார் ஒருத்தர் தான் என்கிட்ட கடன் கேட்காத ஆளு. அதனாலதான் அவர் பேர்ல ஒரு தனி மரியாதையே உண்டு. யோ, இந்த ஊர்ல கடன் வாங்கினவன் எவன் ஒழுங்கா திருப்பி கொடுத்துருக்கான்? பேச வந்துட்டே பெருசா.
எல்லாம் நேரம் தாயா. ஏன்னா மதுரையில இருந்து வந்த ஆட்ட மேட்ச, அப்புறம் மாட்டை மேட்ச, மாட்டை தூக்கி ஆட்டில போட்டு, ஆட்டை தூக்கி மாட்டுல போட்டு, ரெண்டையும் தூக்கி மரத்துல போட்ட, பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுச்சு. கொட்ட மரத்துல இந்த ஊரையே பாதி வாங்கிட்ட. யோ சண்முகம், ஏமாளிங்க நிறைஞ்ச இந்த ஊருக்கு வந்த நீ உண்மையிலேயே புத்திசாலியா.
யோ, நானும் பார்த்தேன் அந்த ஊரோட புத்திசாலித்தனத்தை. இங்க பாரியா, ஊர்ல உள்ள உங்க பொழைக்கணுமேங்கிறதுக்காக அரசாங்கத்தில இருந்து வந்து ஊரை சுத்தி செடியை நட்டு தண்ணி ஊத்தி வளர்த்து விட்டுட்டு போனாங்க. வளர விட்டீங்களாயா? ஊர்ல உள்ளவங்க எல்லாம் ஒட்டு மொத்தமா சேர்ந்து பல்லு தேய்க்கிறதுக்கு பதமா இருக்குமேங்கிறதுக்காக அதை ஒடிச்சு ஒடிச்சு இப்படி பத்தடி நீளம் பதினஞ்சு அடி அகலத்துக்கு பல்ல தேய்ச்சி தேய்ச்சி ஒளிச்சே விட்டீங்க. அப்புறம் எங்க மரமா வருது? நீங்க ரெண்டு காசு சம்பாதிக்கிறது, நான் நாலு காசு பாக்குறது. யோ, போய் பல்ல கழுவியா போயா.
வாத்தியார, இனிமே நான் இங்க இருந்தா மரியாதை இல்லையா? நான் வர்றேன்.
ஆமா, ஏற்கனவே அவருக்கு என்னமோ இருந்த மாதிரி. வாத்தியாரையா, நீங்க என்னமோ சொல்ல வந்தீங்களே, அதை சொல்லுங்க.
அது ஒண்ணும் இல்ல, ஊர்ல நல்ல சமயக்காரன் கிடைக்கல. அத உங்க மூலியமா ஏற்பாடு பண்ணா நல்லா இருக்குமேனுதான்.
அம்புட்டு தானே. நாளை காலையிலேயே சமயக்காரன் கையும் கரண்டியுமா உங்க வீட்டு வாசப்படி முன்னாடி வந்து நின்றுவான். கவலைப்படாம போயிட்டு வாங்க. வாங்க ஐயா. ம். டேய், வாத்தியாரு கல்யாணத்தை வச்சுட்டு கண்ணு மொழியெல்லாம் திருச்சிக்கிட்டு நிக்கிறாரு.
என்னங்க?
அதனாலதான் நைசா பேசி என்கிட்டயே கடன் கேட்கலான்னு வந்தாரு. நான் யாரு, பிளேட்டையே மாத்திட்டேன். இவருக்கெல்லாம் கடனை கொடுத்துட்டு பொசுக்குன்னு மண்டையை போட்டாருன்னு வச்சுக்க, நான் எப்படி கடனை வசூல் பண்றது? பொண்டாட்டியா புள்ளையா அம்புட்டிய? அந்த பொண்ணோட அப்பா ராஜவேலு யாரு? ஊரையே அடிச்சு ஒலையில போட்டவன். அவன் குடும்பத்துக்கா நம்ம பணம் உதவணும். அதனாலதான் கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி நைசா பேசியா அனுப்பிட்டேன்.
அது சரி, நீங்க மீன் கவனித்து போதும், பின்னாடி திரும்பி பாருங்க.
சண்முகம், பேப்பருக்கு ரெண்டு மாசமா சந்தா பாக்கின்னு சொன்னீங்கல்ல, ஊர்ல ரொம்ப பேருக்கு படிப்பறிவு தேவை. பேப்பரை நிறுத்தாதீங்க. இந்தாங்க வச்சுங்க. சமயக்காரன் கேட்டல்ல, வேண்டாம் வரேன்.
வந்துருவான்.
ம், உப்பு கடலை மாவு நல்லெண்ணெய். பரணி, காப்பி நீ போட்டியா? இனிமே போடாத. ஏம்பா கல்யாணி, கல்யாண வேலையெல்லாம் தலைக்கு மேல கிடக்கு. இப்படி குத்துக்கல்லாட்டம் ஒரே இடத்துல உட்கார்ந்து இருந்தா எப்படி? சட்டப்பட்டு புறப்படுங்க.
அது இல்ல வாத்தியாரையா, இத்தனை வருஷமா வளர்த்து என்ன பிரயோஜனம்? கட்டி கொடுக்கிற காலத்துல கால் பவுன்ல தாலி அது செஞ்சு போட கூட வக்கில்லாம போயிட்டோமே.
இத பாரு கல்யாணி, பையன் தங்கமான பையன். அவனை கட்டிக்கிறதுக்கு உன் பொண்ணுக்கு எதுக்கு தங்கத்தல தாலி? மஞ்ச கைத்த கட்டி அனுப்பிச்சா வேணாம் நான் சொல்லிட போறேன். என்ன புரிஞ்சுதா?
நல்லா சொன்னீங்களே வாத்தியார் ஐயா. அந்த பொண்ணுக்கு நகை நட்டுத்தான் சீதனமா கொடுக்கலைன்னாலும் ஒரு குண்டுமணி அளவுல தங்கத்துல தாலின்னு போடலைன்னா அந்த பொண்ணு புகுந்த வீட்டுல எப்படியா தலை நிமிர்ந்து நடக்கும்?
இத பாருங்கம்மா எஸ்பி குஞ்சரம்மா, நம்ம காலத்துல தாலி கட்டினா கடைசி வரைக்கும் பொண்ணு கழுத்துலதான் தாலி தொங்கும். இந்த காலத்துல தாலி கட்டினா கட்டின அடுத்த நிமிஷமே மார்வாடி கடையில தான் தொங்கும். விவரம் தெரியாம பேசிக்கிட்டு.
வாத்தியார் ஐயாவுக்கு எப்பவுமே எகத்தாளம்.
உனக்கு எப்பவுமே ஒரே தாளம் இடி. இத பாரு கல்யாணி, இன்னும் இப்படியே உட்காந்துக்கிட்டு சட்டு புட்டு எழுந்துரு, பஸ்ஸுக்கு நேரம் ஆகுது இல்ல. பரணி, அம்மா புறப்பட்டாங்க பாரு. இத பாருமா, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. புதன் கிடைச்சாச்சு.
பொண்ணு கிடைக்கலையே.
இந்த பாரு, மூஞ்சி நிறைய நகையா போட்டுக்கிட்டு. ஏமா தாலிக்கு ஒரு குந்துமணி கேட்டா தரமாட்டீங்க?
உங்க வீட்டுக்காரர் ஆசையா போட்டது.
இப்பதான் தெரியுது ஆசை அவருக்கா உனக்கான்னு. பத்திரிக்கையில படிச்சியா? மூக்குத்தி போட்டுட்டு வந்தான்னு சொல்லி ஒருத்தன் ஒருத்தி மூக்கையே அறுத்துட்டானா.
ஐயோ,
நீ வாமா நம்ம போலாம்.
கழட்டி கொடுங்க, கழட்டி கொடுங்க, மூக்குத்தி சீக்கிரம்.
ம், எனக்கு மூக்கு வேணும், மூக்குத்தி வேணும்.
ஒண்ணு விடாதீங்க.
வாத்தியாரையா கொஞ்சம் இல்லைங்க. அன்னைக்கு நான் தப்பான வழியில சம்பாதிச்ச பணம் தானே அவங்க வேணானாங்க. இது நேர்மையா உண்மையா உழைச்சு சம்பாதிச்சது. இந்த தங்கத்தை யாரும் குத்த சொல்ல முடியாது. இதை அவங்க வாங்கிக்கலனா அவங்க சொன்ன நேர்மையான வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாம போயிடும். அவங்க புருஷன் வாழ்ந்த வாழ்க்கை தான் சரியானதா இருக்கும். பெத்து வளர்க்கவே கஷ்டப்படுற இந்த காலத்துல எத்தனையோ குழந்தைகளை எடுத்து வளர்த்து ஆளாக்கி இருக்கீங்க. அதனால மத்தவங்களை விட உங்களுக்கு தான் இந்த மனுஷங்களோட அருமை நல்லா புரியும். ஐயா, நீங்க இந்த ஊரே பாராட்டுற பெரிய மனுஷங்கிறது உண்மையா இருந்தா நான் பரணி கூட பழகுனதை தப்பா நினைக்காம இந்த கல்யாணத்துக்கு நான் மனசார வாழ்த்தி கொடுக்கிற பரிசா நினைச்சு இதை வாங்கிக்க சொல்லுங்கய்யா. ஐயா வாங்கிக்க சொல்லுங்கய்யா. ஐயா சொல்லுங்கய்யா, வாங்கிக்க சொல்லுங்கய்யா. ஐயா.
என்ன கல்யாணி, குந்துமணி அளவு கூட நகை பண்ணி போட முடியாதுன்னு சொல்லித்தானே உட்கார்ந்து அழுத. இந்தா நான் தர்றேன் புடி. என்ன பாக்குற? மாப்பிள்ளை வீட்டுக்கார தானே தாலி பண்ணி போடணும், நல்லா கனமா பண்ணி போடு, புடி.